Hello friends, welcome back Siddharvak channel. நண்பர்களே, எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு ஜோதிட தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து ரொம்ப சுவாரஸ்யமாக அதிரடியாக பார்க்க போகிறோம். ஆக்சுவலி இப்போ பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கொஞ்ச நாளில் டிசம்பர் மாதமானது பிறக்க போகுது. பிறக்கக்கூடிய இந்த டிசம்பர் மாதம் ரொம்பவே எச்சரிக்கையான ஒரு மாதமாக கருதப்படுது. காரணம் என்னன்னா, டிசம்பர் மாதம் பிறந்ததுக்கு பின்னாடி நடக்கக்கூடிய கிரக மாற்றங்கள், அதுவும் வலுவான கிரக மாற்றங்கள். அதனால் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் தலையெழுத்து மாறும். அப்படி மாறக்கூடிய தலையெழுத்தை அந்தந்த ராசிக்காரங்க தெரிஞ்சு பலனடையணுங்கிறதுனால ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் என்ன தலையெழுத்து மாறுங்கிறத ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். அதில் இன்னைக்கு இந்த வீடியோவில் மிதுன ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். இந்த வீடியோ மிதுன ராசிக்காரங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக ரொம்ப இன்ட்ரெஸ்டாக இருக்கும். ஸோ மிதுன ராசியில் பிறந்தவங்க வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் ராசிக்கு என்ன தலையெழுத்து மாறுங்கிறத தெரிஞ்சுக்குங்க. ஆக்சுவலி டிசம்பர் மாதம் பிறந்ததுக்கு பின்னாடி ஸ்டார்டிங்லேயும் எண்டிங்லேயும் ஒரு முக்கியமான கிரக மாற்றமானது நடக்க போகுது. அந்த கிரக மாற்றங்களால தான் உங்கள் ராசிக்கே தலையெழுத்து மாறப்போகுது. அப்படி என்ன மாற்றம் நடக்க போகுது அப்படின்னு கேட்குறீங்களா? டிசம்பர் மாதம் வந்து சுக்கிர பயிற்சி தாங்க நடக்க போகுது. இந்த சுக்கிரன் தான் டிசம்பரில் இருமுறை மாற போகிறாரு, ஸ்டார்டிங்லேயும் எண்டிங்லேயும். இந்த பயிற்சி மாறுறதுனால ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்குமே ஜாக்பாட் வந்து அடிக்க போகுது. அதில் வந்து மிதுன ராசிக்காரங்க உங்களுக்கு என்ன மாதிரி ஜாக்பாட் அடிக்கும் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். மிதுன ராசியில் பிறந்தவங்க உங்கள் ராசிக்கு என்ன மாதிரியான ஜாக்பாட் அடிக்கும் அப்படிங்கிறத இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்து தெரிஞ்சுக்குங்க. ஆக்சுவலி நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லாமே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சுபமாக இருக்குன்னா அதற்கு மெயின் காரணமாக இருக்கிறவரே சுக்கிரன் தான். சுக்கிரன் தான் நம்மளோட ராசிக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமானவர் என்று சொல்லலாம். காரணம் என்னன்னா, செல்வம், ஆடம்பரம், திருமண சுகம் உள்ளிட்டவரை வழங்கக்கூடியதில் சுக்கிரன் அடிச்சுக்க ஆளே இல்லை. இவர் எந்த அளவுக்கு நமக்கு சுபமாக செயல்படுறாரோ அந்த அளவுக்கு தான் நமக்கு நல்ல பலன் கிடைக்கும். இவர் வந்து ஒரு ராசியிலிருந்து மற்றொரு ராசிக்கு குறிப்பிட்ட சில நாட்கள்லே மாறுவார். அப்படி மாற மாற அந்த மாற்றத்தோட அடிப்படையில் நமக்கு அதிர்ஷ்டமானது கிடைத்துக்கிட்டே இருக்கும், இல்லை துர்துஷ்டமானது இருக்கும். இதுதான் வந்து தோஷம் என்று சொல்லப்படும். அதாவது சுக்கிர தோஷம் என்று சொல்லப்படும். சுக்கிர தோஷம்னா என்ன, சுக்கிர தோஷத்துக்கு என்ன பரிகாரம் உங்கள் ராசிக்கு பண்ணும் அப்படிங்கிறத வீடியோவில் கடைசியாக ஷேர் பண்ணுறேன். ஃபஸ்ட்டு இந்த சுக்கிர பயிற்சியை பற்றி ஷேர் பண்ணுறேன். ஏன்னா சுக்கிர பயிற்சியை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டாதான் சுக்கிர பயிற்சியில் உங்களுக்கான பலன் என்னங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். அதனால் ஃபஸ்ட்டு சுக்கிர பயிற்சியை பற்றி கொஞ்சம் டீட்டெயிலாக ஷேர் பண்ணுறேன். அதுக்கப்புறம் உங்களோட ராசி நட்சத்திரத்துக்கேற்ப சுக்கிர பயிற்சினால் நீங்கள் பெறக்கூடிய பலன்களை உங்களுக்கு சொல்கிறேன். எல்லாமே இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்குங்க.
டிசம்பர் மாதத்தில் மகர ராசிலையும் கும்ப ராசிலையும் சுக்கிரன் வந்து பயிற்சியாக போகிறாரு. இந்த பயிற்சியின் காரணமாக 2025 ஜனவரி வரைக்கும் ஒவ்வொரு ராசியை சேர்ந்தவர்களுக்கு பல விதத்தில் அற்புத பலன்கள் சுக்கிரனால் கிடைக்கும். அதில் மிதுன ராசிக்காரங்களுக்கு என்ன மாதிரி கிடைக்கும், உங்களோட நட்சத்திரத்துக்கேற்ப என்ன பலன் கிடைக்குங்கிறத உங்களுக்கு இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ண போகிறேன். ஸோ சுக்கிர பயிற்சியுடைய அற்புத பலன்களை மிதுன ராசிக்காரங்க இந்த வீடியோவை பார்த்து தெரிஞ்சுக்குங்க. நவக்கிரகங்களில் செல்வம், வசதி வாய்ப்பு, ஆடம்பரம், திருமண சுகம் உள்ளிட்டவை அள்ளி தரக்கூடியவர் சுக்கிர பகவான். இவர் கரெக்டாக டிசம்பர் மாதம் பிறந்ததுக்கு பின்னாடி 2ஆம் தேதி மகர ராசிக்கும் 28ஆம் தேதி கும்ப ராசிக்கும் பயிற்சியாக போகிறாரு. இதன் காரணமாக உங்கள் ராசியை சேர்ந்த நட்சத்திரக்காரங்களுக்கு டிசம்பர் மாதம் முழுவதும் பல வாய்ப்புகள் வந்து இருக்க போகுது. மங்கள நிகழ்வுகளும் உங்களுக்கு நடக்க போகுது. தொழில் வியாபாரம் செய்யக்கூடிய உங்களுக்கு முன்னேற்றத்தை வந்து அவரே வந்து தருவார். அதிர்ஷ்டம் உங்களுக்கு நிறைய இருக்குது. அது எந்த மாதிரிலாம் இருக்குது அப்படிங்கிறத இப்போ நான் உங்களுக்கு நட்சத்திரத்துக்கு ஏற்ப ஷேர் பண்ணுறேன். உங்களோட நட்சத்திரத்துக்கு ஏற்ப நீங்கள் என்ன பலனை வந்து பெற போகிறீங்க அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. மிதுன ராசி ஃபஸ்ட்டு மிருகசீரத்தில் பிறந்தவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த சுக்கிர பயிற்சினால் இந்த டிசம்பர் மாதம் முழுக்க குடும்பத்தில் மகிழ்ச்சியானது ஏற்படும். முயற்சிகளில் நீங்கள் எது செய்தாலும் சாதகமான பலன் கிடைக்கும். பணம் வந்து உங்களுக்கு சேர்ந்து பணம் கொட்டோ கொட்டுன்னு கொட்டும். மற்றவர்கள் செய்ய தயங்கக்கூடிய வேலையை கூட நீங்கள் செய்து முடித்து பாராட்டு உங்களுக்கு கிடைக்க பெறுவீங்க. எண்ணியபடி செயல்களை செய்து காரிய வெற்றி ஈஸியாக காண்பீங்க. நண்பர்கள் மூலம் உதவிகள் கிடைக்கும். மொத்தத்தில் இந்த சுக்கிர பயிற்சினால் உங்களோட ராசி நட்சத்திரத்துக்கு இந்த மாதிரி தலையெழுத்து மாறும் என்று சொல்லப்பட்டிருக்கு. நெக்ஸ்ட்டு திருவாதிரையில் பிறந்த உங்கள் ராசிக்கு என்ன சொல்லப்பட்டிருக்கு பார்க்கலாம் வாங்க. திருவாதிரையில் பிறந்தவங்களுக்கு இந்த ஒரு சுக்கிர பயிற்சினால் ஆன்மீக பணிகளில் ஈடுபாடானது அதிகரிக்கணும் மாதம் முழுக்க. அப்போ தான் விரும்பிய பொருட்களை உங்களால் வாங்கி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் மகிழ்ச்சியாக வந்து இருக்க முடியும். அதுக்கப்புறம் நீங்கள் திருமண முயற்சியில் இருப்பவர்களாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுடைய திருமண முயற்சிகளில் ஈடுபட ஈடுபட சாதகமான பலன்கள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் தொழில் வியாபாரத்தில் கூட பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நிறைய இடையூறுகள்லாம் இருந்ததுன்னா அந்த இடையூறுகள் எல்லாமே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் தீரும். ஸோ இடையூறுகள் தீர்ந்து நீங்கள் எல்லாமே தொழில் வியாபாரத்தில் நினச்சது உங்களால் சாதிக்க முடியும். வியாபார வளர்ச்சி பற்றிய சிந்தனை உங்களுக்கு வரும். அந்த சிந்தனை வருவது உங்களுக்கு இந்த சுக்கிர பயிற்சியில் வலுவாக மாற்றத்தை வந்து ஏற்படுத்தும். திருவாதிரையில் பிறந்தவங்களுக்கு இந்த அதிர்ஷ்டங்க. அப்புறம் புனர்பூசத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த சுக்கிர பயிற்சி நடக்கிறதுனால இந்த டிசம்பர் மாதம் முழுக்க எதிர்பார்த்த நிதி உதவி உங்களுக்கு கிடைக்குங்க. உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு முன்னேற்றமான பலன் நீங்கள் காண முடியும். புதிய வேலை பற்றிய சிந்தனைகள் உங்களுக்கு அதிகமாக அதிகரிக்கும். சம்பள உயர்வு, பதவி உயர்வு இதெல்லாம் உங்களுக்கு ஈஸியாக கிடைக்கலாம். கிடைக்கக்கூடிய எல்லா உயர்வையும் அனுபவிச்சுக்குங்க. குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழ்நிலை காணப்படும். அந்த மகிழ்ச்சியான சூழ்நிலையும் என்ஜாய் பண்ணுங்க. புனர்பூசத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த மாதிரி சுக்கிர பயிற்சினால பலன் கிடைக்கும். உங்களுக்கு பரிகாரமாக என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, 4000 திவ்ய பிரபந்தம் இந்த சுக்கிர பயிற்சியில் படித்து வரணுமா. இதை நீங்கள் செய்தீங்கன்னா காரிய தடெல்லாம் நீங்குமா, குடும்பத்தில் ஒற்றுமை உண்டாகுமா. அதனால் இந்த ஒரு பரிகாரத்தை மிதுன ராசிக்காரங்க மறக்காமல் செய்து பயன்பெறுங்க. உங்களுக்கு அதிர்ஷ்ட கிழமையாக என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, ஞாயிறு, திங்கள், வியாழன்னு சொல்லப்பட்டிருக்கு இந்த டிசம்பர் மாதம் சுக்கிர பயிற்சியில். இந்த கிழமையை மிஸ் பண்ணாமல் கரெக்டாக இந்த கிழமையை உங்களுக்கு பயன்படுத்திக்குங்க. ஸோ பரிகாரமும் என்னங்கிறத பார்த்துட்டோம், அதிர்ஷ்ட கிழமையும் பார்த்துட்டோம், உங்களோட நட்சத்திரத்துக்கேற்ப என்னங்கிறதையும் பார்த்துட்டோம். இப்போ அடுத்ததாக சுக்கிர தோஷங்கிறது என்னங்கிறதையும் இதனால் பரிகாரம் என்ன செய்யணுங்கிறதையும் சொல்கிறேன், அதையும் வந்து தெரிஞ்சுக்குங்க. அதாவது களத்திரக்காரகன் என அழைக்கப்படக்கூடிய சுக்கிர பகவான் ஒருவருடைய ஜாதகத்தில் அமைந்தது பொறுத்து தான் அவர் நற்பலனையோ அல்லது அதுவே அவருக்கு தோஷமாக மாறக்கூடிய அமைப்பு உள்ளது என்பது சொல்லப்படுது. எந்த கிரக அமைப்பால் சுக்கிர தோஷம் ஏற்படும், அதனால் என்ன பிரச்சனை உண்டாகும் என்பதை நீங்கள் வந்து தெரிஞ்சு கொள்ளணும். உங்களுடைய ஜாதக கிரக அமைப்பை பொறுத்து தான் உங்களுடைய வாழ்க்கை எப்படி இருக்க போகிறது என்பது விதியாக சொல்லப்படுது. அந்த கிரக அமைப்பில் சில கிரக அமைப்பு நமக்கு யோகம் தரும், சில அமைப்பு நமக்கு தோஷம் தரும். அப்படி சுக்கிர தோஷம் எப்படி ஏற்படும், அதனால் என்ன பிரச்சனை ஏற்படும் அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சு அதை கிளியர் பண்ணுவதற்கு சில பரிகாரங்கள் செய்யணும். ஆக்சுவலி சுக்கிரனுடைய பொதுகுணம் பார்க்கும்போது ஜோதிடத்தின்படி சுக்கிர பகவான் ஒருவருக்கு திருமண வாழ்க்கை, மன வாழ்க்கை, மகிழ்ச்சி, அழகு, காதல், பொருள், ஆடம்பர வசதி போன்ற விஷயங்களை தரக்கூடியவராக இருப்பார். மெயினாக இவர் வந்து ரிஷபம் துலா ராசிக்கு அதிபதியாக இருப்பார். அப்புறம் மீன ராசியில் உச்சமும் கன்னி ராசியில் நீச்சமும் அடைவார். அது மட்டும் இல்லாமல் சனி, ராகு, கேது, புதன் ஆகிய கிரகங்களோடு சுக்கிரன் நட்பு கிரகமாகவும், சூரியன், சந்திரன், செவ்வாய் ஆகிய கிரகங்கள் சுக்கிரனுக்கு பகை கிரகங்களாகவும் இருக்கும். இவர் வந்து சுமார் 23 நாட்கள் ஒவ்வொரு ராசியிலும் சஞ்சரிக்கக்கூடியவராக இருப்பார். ஒருவருடைய ஜாதகத்தில் சுக்கிரன் அமைப்பு எப்படி தோஷத்தை உண்டாக்கும், அதற்கான எளிய பரிகாரம் என்னங்கிறது வந்து ஜோதிடர்களே சொல்லியிருக்காங்க. சுக்கிரதோஷ அமைப்பு எப்படி இருக்குங்கிறத சொல்கிறேன், அதையும் தெரிஞ்சுக்குங்க. சுக்கிர பகவான் ஒருவருடைய ஜாதகத்தில் 6, 8, 12 ஆகிய இடங்களை ஏதேனும் ஒன்றில் நிற்கக்கூடிய அமைப்பு இருந்ததுன்னா அது சுக்கிர தோஷம் எனப்படும். சுக்கிர பகவான் ராசியில் வலுப்பெற்றும் நவாம்சத்தில் நீசமடைந்திருந்தாலும் சுக்கிர தோஷம் குறிக்கும். இதனால் உங்கள் வாழ்வின் ஆடம்பரம் அல்லது பிற்பகுதியில் சுக்கிரன் மோசமான பலனை தர இந்த சுக்கிர பயிற்சியில் வாய்ப்பு இருக்குது. ஜாதகத்துக்குள்ள சுக்கிர லக்கணத்தில் இருந்து அசுபர் பார்வை அல்லது சேர்க்கை அமைப்பு பெற்றிருந்தாலும் சுக்கிர தோஷம் ஏற்படும்.
ஸோ அதனால் இந்த சுக்கிர தோஷத்திலிருந்து நீங்கள் மிதுன ராசிக்காரங்க தப்பிப்பதற்கு பரிகாரமாக சுக்கிரனுக்கு உகந்த வெள்ளை நிற பொருட்களை தானமாக வெள்ளிக்கிழமை கொடுக்கலாம். இதை நீங்கள் பண்ணாவே உங்களுக்கு தோஷங்கள் ஏதாவது உங்கள் ஜாதக ரீதியாக இருந்ததுன்னா உங்களுக்கு நீங்கும். ஸோ மறக்காமல் இந்த பரிகாரத்தை செய்து பயன்பெறுங்க. ஸோ மிதுன ராசியில் பிறந்த உங்கள் அத்தனை பேருக்கும் உங்கள் ராசிக்கு சுக்கிர பயிற்சி என்ன மாதிரியான பலனை கொடுக்கும், சுக்கிர தோசைனா என்ன அப்படிங்கிறத எல்லாமே ஷேர் பண்ணதை நீங்கள் தெரிஞ்சு பயனடைஞ்சிருப்பீங்கன்னு சொல்லி நான் நம்புகிறேன். ஸோ இந்த பயனுள்ள தாள்களை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் பார்த்து பலனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் மிதுன ராசிக்காரங்க கண்டிப்பாக இந்த சுக்கிர பயிற்சி பலனை தெரிஞ்சு பலனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய அப்டேட்டான தகவல்களோடு மீண்டும் இன்னொரு ஒரு புதிய வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி.